வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. இன்று மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னையில் பிங்க் ஆட்டோ திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தீவுத்திடலில் 113 கோடி மதிப்பீட்டில் 2 தளங்களுடன் நவீன தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய கண்காட்சி மையம் உள்ளடக்கிய பொது சதுக்க பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கர்நாடக சட்டப்பேரவையில் நேற்று அம்மாநில முதல்வர் சித்தராமையா அவர்கள் 2025-26 நிதியாண்டிற்கான மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னை OMCA மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். கோயம்பேட்டில் மொத்த விற்பனை அங்காடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சோழிங்கநல்லூரில் அமையும் ஈட்டன் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவன மையத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். டெல்லியில் இன்று முதல் தகுதியான பெண்களுக்கு 2500 ரூபாய் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குஜராத்தில் இன்று நடைபெறும் மகளிர் தின நிகழ்வில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதியில் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் பசுமை ஹைட்ரஜன் ஆலை திறக்கப்பட்டுள்ளதால் 2000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு கங்கை தேவி கோவிலில் பிரார்த்தனையில் ஈடுபட்டார். உலகளாவிய கூட்டுறவு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படவும் கரிமப் பொருட்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் கூட்டுறவு துறைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் குடிநீர் கட்டணம் செலுத்தாத வீடுகளில் குடிநீர் இணைப்பு துண்டிப்பு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கோவை மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் மூலமாக வருகின்ற 22ஆம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. வருகின்ற 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 5:10 முதல் மாலை 4:10 வரை சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தொடங்கிய நிலையில் 12ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை வெயில் தாக்கம் கடுமையாக இருக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். சென்னையில் வாகனங்கள் நிறுத்த வசதியில்லாத 80 ஹோட்டல்கள் மீது நடவடிக்கை எடுக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சியில் 2025-26 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் 1082 கோடியில் 71 புதிய திட்டப்பணிகளுக்கு நிதிக்குழு தலைவர் வெளியிட்டுள்ளார். தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் இந்தியாவின் பாரம்பரியம் கலாச்சாரத்தை வலுப்படுத்துகிறது என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சியிலிருந்து மார்ச் 30ஆம் தேதி முதல் மும்பை மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு நேரடி விமான சேவை தொடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்டோக்கள், வாடகை கார்களுக்கு காவல் உதவி QR குறியீடுகளை வழங்கினார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 64,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய கைவினை கவுன்சில் நடத்தும் தறி என்ற கைத்தறி புடவைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் சென்னையில் நடைபெற உள்ளது. சென்னை மாநகருக்குள் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமான பணிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அருள்மிகு லட்சுமி நரசிங்க பெருமாள் திருக்கோவிலுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் 9ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. பழனியில் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சனாதனம் குறித்து பேசிய விவகாரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வழக்கையும் பதிவு செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு வருகிறார் என்று நாசா தெரிவித்துள்ளது. மகளிர் குழுக்களுக்கு இதுவரை 1 லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வருவாய்த்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 51 புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக அடுத்த மாதம் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சீமான் அவர்களின் வீட்டு காவலாளிகள் அமல்ராஜ் மற்றும் சுபாகர் ஆகியோரின் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சென்னை போக்குவரத்து காவல்துறை கூடுதல் ஆணையர் சுதாகர் IPS அவர்கள் ஒன்றிய அரசின் பணிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அனுமதியின்றி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்திய பாஜகவிற்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. 22 கோடியே 36 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 12 புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 65 கோடியில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும் என்று அறிவித்ததற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவினர் நன்றி தெரிவித்துள்ளனர். 2024-25 ஆண்டிற்கான கலைச்செம்மல் விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் வருகின்ற 10ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்டில் உள்ள புனித தலங்களான கோதார்நாத்திற்கு யாத்திரை செல்ல மலையில் ரோப்கார் அமைக்கும் திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மயிலாடுதுறையில் 25 புதிய மினி பேருந்து வழித்தடங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக சேவை தூரம் 25 கிலோமீட்டர் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தியாகராஜ சுவாமி கோவிலில் ஆழி தேரோட்டம் ஏப்ரல் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 20% வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருப்பதால் சாம்சங் உள்ளிட்ட பல்வேறு ஸ்மார்ட் போன் நிறுவனங்கள் சீனாவிலிருந்து தங்களுடைய உற்பத்தியை இந்தியாவிற்கு இடமாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் விகிதாச்சாரம் 7.2% என்ற எண்ணிக்கையில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்திய பொருளாதார வளர்ச்சியின் முதுகெலும்பாக குறு சிறு தொழில்துறை செயல்படுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் மூலம் 2024-25 நிதியாண்டில் அரசு நிதியில் 2022 மூத்த குடிமக்கள் பயன்பெற்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வசதிக்காக கும்பமேளா நீரை மாநிலம் முழுவதும் கொண்டு செல்ல உத்தரப்பிரதேச அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் குடியிருப்பு பகுதிகளுக்கு விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதியில் கட்டிடக் கழிவுகளை அகற்ற கூடுதலாக 57 புதிய வாகனங்களை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமாக குலசேகரப்பட்டினம் அமைவதற்கான முதற்கட்ட பணியாக பூமி பூஜையுடன் பணிகளை இன்றைய தினம் இஸ்ரோ தொடங்கியது. ஓராண்டு முதுகலை சட்டப்படிப்பு படித்தவர்கள் சட்டக் கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினாவில் வாகன சோதனையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் காரில் எடுத்து சென்ற 28 கிலோ தங்கம் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. நடப்பாண்டில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் 25 மினி ஸ்டேடியங்கள் அமைப்பது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேளாண் நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள், திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் கருத்துக்களை உழவர் செயலி மற்றும் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.